இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல், பிரச்சார பீரங்கி, எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை. பிறகு எதை பற்றி இந்த தமிழரசி இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்ரி சீட்டு வித்துட்டு இருந்தாவா? பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒன்ன இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவளுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பாவி ஜனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா.
பேச்சு புயல் சைதை தமிழரசி, பேச்சு புயல் சைதை தமிழரசி, பேச்சு புயல் சைதை தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருவிடக்கலை முருகனுக்கு அரோகரா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா.
யோ, ஏழுமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா, கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லணும்.
கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்க? போடடே, போய் பஞ்சர் ஓட்டுறா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
சாமி, திருத்தணிக்கா போற?
ஆமா தாயி.
ரொம்ப நாள் வேண்டுதல். 2 5 இருக்குமா?
இருக்கு தாயி. 10 வச்சிருக்கீங்களா? குடுக்குறேன். நம்ம கிட்ட இருக்கிற 15, தாய் கொடுக்குற 5ஐயும் சேர்த்தா நைட்டு கோட்டரு காட்சி. இந்த தாய் 2 5 10 கொடு.
என்னது?
10 பைசா.
இந்த 10 பைசா வச்சுட்டு தான் என்கிட்ட 2 அஞ்சு இருக்கான்னு கேட்டியா? என்கிட்ட 2 அஞ்சா வாங்கி ஒன்னை இந்த ஓட்டையில போட்டுட்டு இன்னொன்னு எங்க கொண்டு போய் போட போற? இது ரொம்ப நாள் வேண்டுதல். இந்த 10 பைசா எடுத்துட்டு திருத்தணிக்கு போன முருகன் வேற புடியா குத்தி போடும். போ போ. ஐயா மாறே அம்மா மாறே காணிக்க போடுறத கணக்கு பார்க்காதீங்க. ஆண்டவனோட அருள் உங்களுக்கு பூரணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க. பஸ்ஸுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, உண்டியில போட்டு நடந்தே போங்க.
முருகா முருகா முருகா. தம்பி
அண்ணா,
மலையேறமா போறீங்க?
ஈவினிங் 7:30க்கு மேல ஏறிடுவாங்க.
இது ஒரு வேண்டுதலை, இதை கொண்டு போய் மலையில சேர்த்தரணும்.
ஆண்டவா, கோட்டருக்கு வழி பண்ண சில்லி சிக்கருக்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியேடா முருகா.
தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும்.
அது மலை மேல எதுக்கு கூவிட்டு கீழேயே கூவ போகுது பாருங்களேன்.
முருகா முருகா, இந்தாங்க, ஏதோ என்னால முடிஞ்சது.
ஐயா, மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க, நீங்க நல்லா இருக்கணுங்க.
முருகா, நான் வரட்டுமா?
ஆண்டவா.
அண்ணே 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 அண்ணே, உங்களை தேடி தானே வந்தேன்.
ஏய், சலூன் விட்டு எங்கடா வந்த? நான் உன்னை தேடிட்டு வந்தேன்.
எதுக்கு?
சரி, சலூன்ல யாராவது இருக்காங்களா?
கஸ்டமரே இல்ல.
இந்தா, இதை கொண்டு போய் சேவ் பண்ணி வை, நான் சாயந்தரமா வந்து வறுத்துக்கிறேன்.
அண்ணே, இதை விட ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
நம்ம தொகுதி பேச்சாளர் சைதை தமிழரசி தாக்கப்பட்டாகிட்டே.
ஐயோ, தமிழரசி தாக்கப்பட்டார்களா? எங்கே தாக்கப்பட்டார்கள்? எதால் தாக்கப்பட்டார்கள்? எப்படி தாக்கப்பட்டார்கள்? உனக்கு எப்படிடா தெரியும்?
எந்த செய்தியா இருந்தாலும் நம்ம சலூனுக்கு வந்த உட்பட தானே அச்சிலேயே ஏறு.
சரி, தலைவர் இப்ப எங்க இருப்பாரு?
அநேகமா ஹோட்டல் பிஸ்மில்லான்னு நினைக்கிறேன்.
சூப்பர்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி சாப்பிட்டு.
என்ன
2 பிளேட் நல்லி எலும்பு.
இன்னும் 2 பிளேட் நல்லியலும்பா? இதுக்கு மேல என் காலு தான் இருக்கு.
சாப்பிடறத பத்தி இல்ல, அப்புறம் நீ நொண்டி ஆயிருவேன். ஏதாச்சும் ஆர்டர் பண்ண எடுத்து வர்றதுக்கு லேட் ஆகும்.
நல்ல மனசு, நல்ல மனசு. அப்போ பில்லு போட்டுருவோமா?
215 ரூபாயா?
என்ன நீங்க ரெண்டு பேரும் இணைபிரியாத நண்பர்களா? வேலைக்கு போங்கடா.
என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன். என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க?
சரியா வேகல.
சரியா வேகலையா? என்ன நோந்தாங்க? அரையும் குறையுமா வேண்டதை கொடுத்து என் தலைவருக்கு வயிறு கட்டி போயிட்டா என்ன பண்றது? ஊருக்குள்ள யார் இவர்? பெரிய ரவுடி. ஊரே இவரை கண்டா கிடுக்கிடுன்னு ஆடுது, என்ன கண்டா கிடுக்கிடு ஆடுது. போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வாடா. போடா போடா. என்னென்ன கேட்காமையாளர? பிரச்சார பீரங்கி, பேச்சு புயல், சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார். கண்ணீர் இல்லையா, கம்பரை இல்லையா, கடையடைப்பு இல்லையா, அர்த்தால் இல்லையா?
கடையடைப்பு!
யாரு தமிழரசிங்கிறது?
அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆட நமக்கு அதெல்லாம் தேவையா? அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க, இதான சந்தர்ப்பம். கடையெல்லாம் அடிச்சு போட்டுருவோம். உனக்கு துணி வேணும்னு சொன்னில, ஜவுளி கடைக்காரன் ஒரு மிதி துணி எடுத்துக்க. ஆத்தா பிரஷர் குக்கர் அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க. துரை, அந்த கடைசியில ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான். எனக்கு வீணை வாட்சி கத்துக்கன்னு ரொம்ப நாள் ஆசை. எடுத்துறியா?
இந்த படை போதுமா?
அட சொறி சொரங்கி வேணுமா?
இந்த படை போதுமா?
அட சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டணுமா?
கடை அடைப்பு,
அடைப்பு தான்.
கனகலட்சுமி ஆட்சி வாழ்க! ஆணை தலைவி தமிழரசி வாழ்க!
வாழ்க!
ஐயோ தமிழரசி, தலைவி, தலைவி, அம்மாவை போன்று உங்கள் இதயம் நொறுங்கி விட்டது.
ஐயோ ஆமா,
ஐயோ தமிழரசி இறந்து விட்டார்களா?
இல்லை இல்லை,
அடிபட்டு விட்டார்கள். தமிழரசி வாழ்க! டேய் கடை சாத்துறா, டேய் டேய்.
போற டேய்,
ஆஹா, இந்த பேண்ட் எனக்கு பத்துமா? ஓகே, கடைசி வரைக்கும் லாபம்.
பத்துல பரவாயில்ல பண்ணிக்க.
ஐயோ தமிழரசி,
புல் பாட்டில் வாழ்க. அண்ணன் பீரா, எனக்கு பீர் வேண்டாம், வேணும். ஐயோ, அட 20 ரூபாய் குடுத்துக்கிறேன்.
தமிழரசி, தலைவி, ஐயோ.
இப்ப எப்படி இருக்கேன்?
வெள்ள தாமரை மேல மட்டும் உட்கார்ந்தீங்கன்னா சரஸ்வதி மாதிரியே இருப்ப, பெருச்சாளி மாதிரி இருப்ப.
உட்கார்லன்னா யோ நக்கல் பண்ணாதய்யா.
வா போலாம். யாருக்காக இது? யாருக்காக?
யோ எனக்காக தான் சொல்றேன், சும்மா யாருக்காக யாருக்காகங்கிற.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
என்னங்கய்யா, நான் இங்கதானே இருக்கேன்.
என்னாச்சு? காலையில கடுகடுன்னு இருக்க,
வேலைக்காரிக்கு என்ன கடுகடுப்பு வேண்டி இருக்கு?
என்ன விஷயம் சொல்லு.
என் புள்ளைக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கன்னு தானே கேக்குறேன். முடியுமா முடியாதான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அதுதான் கோவமா? நீயும் உன் பிள்ளைக்கு ரொம்ப நாளா வேலை கேட்டுக்கிட்டு இருக்க. அப்படி என்னதான் படிச்சிருக்கான் அவன்?
அவனுக்கு அவங்க அப்பன் புத்தி அப்படியே இருக்குதுங்க.
அப்படி என்ன அப்பன் புத்தி?
அவர் அடிக்கடி பீடி சிகரெட் குடிப்பாரா? இவன் சின்ன வயசுல இருந்தே பக்கத்துல இருந்து பார்த்து பழகிட்டான் பாருங்க. கப்புன்னு புடிச்சுக்கிட்டான்.
ஓஹோ,
ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா போக விடுவாங்க.
அடேடே.
வாத்தியாருக்கு முன்னால பத்த வச்சுட்டான் பீடிய. அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க.
ஐயோ,
இவன் ரோஷக்காரன்ல.
என்ன அப்பயே பீடி சிகரெட் குடிக்கிறதா நிறுத்திட்டானா?
அந்த மாதிரி எல்லாம் மானம் கட்ட வந்தீங்க என் புள்ள. வாத்திக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்டினான்ல.
எதை, பீடியவா?
இல்லங்க, பள்ளிக்கூடத்தை. ஐயோ, இப்படித்தாம்மா நான் அன்னைக்கு ஐயோன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு படிப்புல கண்டம் இருக்குதுன்னு. அதனாலதான் இனிமே நீ பள்ளிக்கூடத்துக்கே போகாதடான்னு சொல்லிட்டேல்ல.
வெள்ளையம்மா, நீ உன் பையனோட படிப்பு பத்தி சொல்லிட்டேல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலையை வாங்கி கொடுத்துறேன்.
பெரிய உத்தியோகம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம் ஐயா. உங்களை மாதிரி ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும். என் மொசக்குட்டி மட்டும் இந்த உடுப்ப போட்டுக்கிட்டு வந்தான்னா அடா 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 எப்படி இருப்பான் தெரியுமா? நீங்களும் இருக்கீங்களே.
வீட்டுல யாருக்கும்
ஐ ஃபிகர்.
யார் நீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக நிதி திரட்டலாம்னு வந்திருக்கோம்.
யாரு பாதிச்சிருக்காங்க? யாருக்காக நிதி?
ஜம்பிங்ல ஜான்சி ராணி, ஜகா வாங்குறதுல ஜக்கம்மா.
தில்லுல டிஸ்கோ சாந்தி,
அந்த பரம்பரையில வந்த எங்கம்மா சைதை தமிழரசி. இந்த தள்ளார வயதிலும் பொல்லாத புலியன தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி. அதற்காகத்தான் தாக்கப்பட்டாய் எங்கள் தலைவி. அவர் பேச்சை எங்கள் உயிர் மூச்சு.
சைதை தமிழரசியா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய் மண்டையா, அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல் இருக்கு.
ஆமா, நீங்க சைதை தமிழரசியை பாத்திருக்கீங்களா?
மணி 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 மணி, நான் சொல்றேன். அவங்க தம்பிங்க.
ஆமா, எங்க அக்கா தான் அவங்க.
இவரு
மாமா.
ஆமா.
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப உங்களால அவங்களை பார்க்க முடியாதுங்க. அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜவ்வுல கொடுத்துட்டு இருக்காங்க.
டேய் தம்பி, நானே சும்மா இருக்கிறேன். மாமாவுக்கு என்னடா இவ்வளவு வாடகை வேண்டி இருக்கு?
இப்போ நான் சொல்றேன், அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இல்ல, பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்களா? யாரு?
தமிழரசி
எங்க
இங்கதான்,
யாருகிட்ட?
உங்ககிட்டதான்.
எங்க கிட்டயா?
எங்க கிட்டயா?
உள்ள பாருங்க. புரியலையா? நான் தாயா தமிழரசி. இல்லையா?
மன்னிச்சுட்டாங்க. இருந்து ஒரு வா சாப்பிட்டு போன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய்யா, முன்ன பின்ன என்ன பார்த்ததும் கிடையாது, நான் எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது. ஆனா என் பேரை சொல்லி நிதி வசூலிக்க மட்டும் தெரியுது உங்களுக்கு. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட நிதி கேட்பீங்க. உழைச்சு சாப்பிடணுங்கிற அறிவு இல்லை உங்களுக்கு.
நான் சொன்னங்க, இவன் கேட்க மாட்டேன்ட்டான்.
உழைக்கிறதுக்கு நான் தயார்.
நானும் தாயாரு.
அம்மா
அம்மா,
சரியான வேலை, கரெக்டான கூலி நான் தரேன், செய்வீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க தான் எனக்கு தேவை.
வேலை நீங்க. ஐயோ, வெக்கமா இருக்குதுங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லப்பா. தாங்க,
2 நாள் கழிச்சு நான் பேச போற கூட்டத்துல எம்எல்ஏ அறிவரசோட ஆளுங்க என்ன அடிக்கிறதுக்காகவும் என் கூட்டத்துல கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. அவங்களை தடுத்து நிறுத்தி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
அது எங்களுக்கு ரொம்ப சாதாரணம்.
எப்படி?
அன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வரமாட்டோம்.
சும்மா இருப்பா, விஷயத்துக்கு வருவோம். கண்ணா பண்ணான்னு கூட்டத்தில் விட்டு அடிக்கிறதுக்காக 100 கோலி சோடா, எங்களுக்கு வீரம் வர்றதுக்காக விஸ்கில கலந்து அடிக்கிறதுக்கு 10 ஸ்பென்சர் சோடா,
200 அழுகிற முட்டை அது அவங்க மூஞ்சில அடிக்கிறதுக்கு, 100 நல்ல முட்டை அது நாங்க உடைச்சு குடிக்கிறதுக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கும்.
அட்வான்ஸ்.
இப்ப என்கிட்ட பணமா இல்ல.
உள்ள அண்டா இருந்தா எடுத்துவாங்க, நாங்க அடகு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
கொண்டா துரை, கடை அடிச்சிருவா, சீக்கிரம் போல வா. நன்னாரி சர்பத்துங்கோ.